2024-ஆம் ஆண்டு அமர்நாத் யாத்திரைக்கான முன்பதிவு தொடங்கியுள்ளது. ஜம்முவில் ஏராளமான பக்தர்கள் வரிசையில் காத்திருந்து அதற்கான டோக்கன்களை பெற்று வருகின்றனர்.
சிவபெருமானின் 12 ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாகவும் 51 சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் விளங்குகிறது அமர்நாத் குகை கோயில். இது தெற்கு காஷ்மீரில் இமயமலை தொடரில் அமைந்துள்ளது. பகல்ஹமில் இருந்து 48 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அமர்நாத் குகை கடல் மட்டத்தில் இருந்து 5486 மீட்டர் உயரத்தில் உள்ளது. ஆண்டுதோறும் ஏராளமான பக்தர்கள் யாத்திரையாக சென்று பனிலிங்கத்தை தரிசித்து வழிபடுவது வழக்கம். இந்த ஆண்டு அமர்நாத் யாத்திரை வரும் 29ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 19 வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து ஜம்முவில் உள்ள சரஸ்வதி தாம் அலுவலகத்தில் முன்பதிவு தொடங்கியுள்ளது. அமர்நாத் பயணத்திற்காக நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பக்தி முழக்கமிட்டவாறு வரிசையில் நின்று முன்பதிவுக்கான டோக்கன்களை பெற்று வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.